வணக்கம் மக்களே. இன்னைக்கு navratrispecialஆக ஒன்பது நாளும் ஒன்பது அம்மனுக்கு நைவேத்தியங்கள் செய்து காலையிலையும் மாலையிலையும் நைவேத்தியங்கள் சாமிக்கு படைச்சு பாட்டு பாடி அம்மனை மகிழ்விக்கிற ஒரு வைபவமாக நம்ம கொண்டாடுறோம். navrathriயின் முதல் நாள் சைலபுத்ரி அம்மனுக்கான விசேஷமான நாளாக நாங்கள் கருதப்படுறோம். அம்மனை பற்றின விஷயங்கள் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சைலேந்திரபுத்ரி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான உணவு மூன்று விதமா இன்னைக்கு செய்ய போறோம். அம்மனுக்கு காலையில நெய்வேத்தியமா கொடுக்கறது கருப்பு உளுந்து சாதம். அந்த கருப்பு உளுந்து சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தரலாம். எந்த கப்பில் வேணாலும் நீங்க அளந்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன். இந்த கருப்பு உளுந்து நல்லா இப்போ கழுவிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம கழுவிட்டு வந்த கருப்பு உளுந்து எடுத்து இப்போ ஒரு குக்கர்ல போட்டு கொஞ்சம் வறுத்துடலாம். பருப்பு எடுத்து அதே கப்பில் இப்போ ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியும் ஒரு மூணு இல்லை நாலு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துட்டோம். இப்போ அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி எடுத்துக்கிட்ட அதே கப்பில் மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறோம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் நெய் சேர்க்குறோம். பெருங்காயம் ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. என்னுடைய குக்கருக்கு ஒரு விசிலில் இறக்கினா சரியாக இருக்கும். அதனால இப்போ ஒரு விசில் வந்த உடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன். சுவையான கருப்பு உளுந்து சாதம், அம்மனுக்கு விருப்பமான prasadam நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம சைலபுத்ரி அம்மனை பற்றி பார்த்துடலாம். சைலபுத்ரி அம்மன் பார்வதி அம்மனுடைய ஒரு ரூபம். இவங்க மலைகளின் ராஜா ஹிமாவன் அவர்களுடைய மகள். சைலபுத்ரி அம்மனுடைய வலது கையில திரிசூலமும் இடது கையில தாமரை பூவும் இருக்கும். இவங்களுக்கு கருப்பு உளுந்து சாதம் காலையில நெய்வேத்தியமாகவும் மாலை நேரத்துல கருப்பு உளுந்து சுண்டல் அவங்களுக்கு நெய்வேத்தியமா நம்ம வைக்கிறோம். அவங்களுக்கு கேரட் கீர் ரொம்ப விசேஷமான ஒரு நெய்வேத்தியமா கோவில்ல படைக்கிறாங்க. இந்த அம்மன் சதி என்ற பெயரோட சிவபெருமான திருமணம் செய்திருக்காங்க. முந்தைய பிறவியில பார்வதி தேவியாக சிவபெருமானை திருமணம் செய்தார். இந்த சைலபுத்ரி அம்மனுடைய கோவில் வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசம் வாரணாசி மர்ஹியா காட் என்ற இடத்துல கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மனுக்கு பிடித்த சேலையுடைய நிறம் மஞ்சள். இப்போ prasadam ரெடி ஆயிடுச்சு, திறந்து பார்த்தலாம்.
சாதம் நல்லா வெந்திருக்குது. அதே மாதிரி உளுந்தும் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம தயார் செய்திருக்க அம்மனுடைய சாதம் இப்போ எடுத்து வச்சிடலாம். காலையில் செய்யக்கூடிய கருப்பு உளுந்து சாதம் நம்ம தயார் செய்துட்டோம். இப்போ இரண்டாவதாக செய்ய போகிறது கருப்பு உளுந்து சுண்டல். இதுக்கு இந்த கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். கருப்பு உளுந்து வேக வைக்கிறதுக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா குழைவாக வேகணும், அதனால நான் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பை சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சு இந்த சுண்டல் வேகிறதுக்கு நான் மூணு விசில் வைக்க போகிறேன். சுண்டல் வெந்ததுக்கப்புறம் எடுத்து தாளிக்கலாம். கருப்பு உளுந்து வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா குழைவாக வந்துருச்சு. இப்போ தாளிப்பு செஞ்சிடலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துடலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கருப்பு உளுந்து சேர்த்துடலாம். தண்ணீர் இல்லாமல் நல்லா ட்ரையாக இப்போது கிளறி விட்டுடலாம். தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கிடலாம். கேரட் கீர் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன கேரட் ஒன்று எடுத்திருக்கேன், நல்லா துருவியாச்சு. அது குக்கரில் சேர்த்துடலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின கேரட் இருந்துச்சு. அதில் பாதி அளவுக்கு நம்ம அரிசி எடுத்திருக்கோம். நல்லா கழுவிட்டு இப்போ இந்த கேரட் கூட சேர்த்து வேக வைக்கலாம். இப்போ நம்ம கழுவிட்டு வந்த அரிசியும் குக்கரில் சேர்த்துட்டு காய்ச்சாத பால் ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். இந்த குக்கருக்கு நான் ரெண்டு விசில் வச்சு இப்போ எடுக்க போகிறேன். அரிசி நல்லா வேகணுங்கிறதுக்காக பாதி தான் இப்போ குக் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அந்த அரிசி கேரட் ரெண்டையுமே நம்ம அரைக்கும் போது அரிசி வந்து ஒன்று ரெண்டாக நம்ம சாப்பிடும்போது வாயில் கிடைக்கும். அதுக்காக தான் அரிசி பாதி வேக்காடு வேகிற அளவுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம குக் பண்ண போகிறோம். மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வச்சு இறக்கிடலாம். நம்ம வேக வச்சுருந்த கேரட்டும் சாதமும் வெந்துடுச்சு, நல்லா வெந்திருக்கு. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு இரநூறு எம்எல் பால் சேர்த்து கொதிக்க வைக்கணும். அது கூடவே இப்போ கேரட் நம்ம வேக வைக்கும்போது ஊற்றிருந்த பால் குக்கர்லேருந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் இப்போ சேர்த்துடலாம். பால் நல்லா இப்போ கொதிக்க வச்சிடலாம். பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம். பாருங்கள், கேரட் நல்லா மசிஞ்சிருச்சு. சாதம் கொஞ்சம் பருக்க பருக்கையாக இருக்குது. இப்போது இந்த நேரத்தில் கொதிச்சிருக்கிற பாலில் இந்த கேரட்டும் சாதமும் மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே நம்ம ப்ரௌன் சுகர் சேர்க்குறோம். உங்களுக்கு வந்துட்டு நான் ரெகுலராக சேர்க்குற சர்க்கரை நீங்கள் சேர்த்துக்கலாம், ஜீனி. இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற இந்த ஒரு கப்பு கேரட்டுக்கு நான் அரை கப்பு அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்க வைக்கலாம். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூட தேவையாக இருக்குன்னாக்கா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துக்கிற அளவு எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதில் குங்குமப்பூ சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சுட்டு இருக்கிறம்போது கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறோம். இப்போ கீர் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பிஸ்தா சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு சேர்த்துருவோம். பாதாம் எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சைலபுத்திரி அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான கேரட் கீர் நம்ம இப்போது ரெடி பண்ணிட்டோம். இந்த prasadam சாமிக்கு நீங்கள் காலையில் இல்லைன்னா சாயந்தரம் எப்போ வேணாலும் நீங்கள் நைவேத்தியத்திற்கு வைக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டிங் பண்ணிடலாம்.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.